வரம் தேடி ஒரு முறா பார்க்காத பொண்ணும் இல்லை, அங்க வர போலே நீ கிடைச்ச.
ஏ பார்க்காத பொண்ணும் இல்லே, அட உன்ன மிஞ்ச யாரும் இல்லே,
மரம் தேடி ஒரு முறா பார்க்காத, ஆமாமா வர போலே நீ கிடைச்ச.
அட பார்க்காத பொண்ணும் இல்லே, என்னத்த இங்க யாரும் இல்லே,
ஊரெல்லாம் பார்க்கப்படி கல்யாணம் என்னத்த
அட கல்யாணம் பண்ணிக்கங்க போறா பிரியோ.
அடி சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு இது நீயா மாம்பழமே,
நூறு ரூபாய்க்கு சில்லற கோடு, உங்கண்ணத்தை பறிக்க வீடு,
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல்.
காதல் கொண்டே நடி. என்ன பிரியோ என்னாச்சு? மச்சானுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சா? மச்சானுக்கு
நீ என்னை கொல்ல பாக்குற. வள வளக்கும் வாழைகள
வாய்க்குள்ள பூச்சி போயிருச்சு, பூச்சி.
வண்ணம் கொண்டு நட்சத்திரம், வள வளக்கும் வாழைகள
வாழையலே ஓ இடுப்புக்கு அழகானது,
அட வண்ணம் கொண்டே நட்சத்திரம்.
அட ஒளிரும் பெண்ணானது,
என்ன சொல்லி நான் பாடு எதுவும்
எதுவுமையானது,
என் எண்ணமெல்லாம் ஒண்ணுதானே.
ஓ நினப்புல ஆசை போடுது. போடுறா எங்க
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நாகனடி. நீ பார்க்காதே
நான் பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி.
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கண்ணிமைக்கும் நேரத்துல
கற்கண்டு நீ வந்தா
கடிச்சே திம்பேனடி.
நடி.
ஏன் முக்கிக்கிட்டே கிடக்குற? ஐயோ ப்ரோ, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ப்ரோ.
பிரியோ
ஏன் முக்கிக்கிட்டே இருக்க? நானே முக்க முடியாம தான் இருக்கேன், நீ முக்கிட்டு கிடக்கீங்க.
முக்கள பிரியோ, என் குரல் எனக்கு கேக்குதான்னு டெஸ்ட் பண்ணேன்.
ஐயோ, ஒருத்தர் ஒருத்தராக பேசவும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தாக்களை வேற மாதிரி மாத்தி விடுவோமா? ஒருத்தர் ஒருத்தர். ஏ மச்சான், எங்க மச்சான் இருக்க? செத்த செத்த செத்த. செப்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா, சரி என்னக்கா, நீ சிட்டாண்டா ஏன் சிரிச்ச சொல்லக்கா, மூத்த பள்ளக்கா, அது என்னவோ என்னவோ ஐயா.
என்னவோ என்னவோ ஐயா. ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏது என்னக்கா?
என்ன கேரக்கார வீட்டுக்கு வந்துருக்க மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கா?
ஒண்ணும் இல்ல, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா,
அதுக்கு நிம்புட்டு இழுவையா? செவ்வந்தி பூ முடிச்ச.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட.
ஐயா, எனக்கு வைக்க வைக்கமா தா, உனக்கு என்ன தெரியும் அப்பெல்லாம் சொல்லாதே.
ஏம்மா இப்படின்னா அது என்னது?
அது வந்து இது
எது?
ஆத்துல காத்தடிச்சாலும் போதும் என்ன விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணா சொல்லு வலை கிடப்பேன், இந்த கையாலே உன்னை கிடப்பேன், சிரிக்காதே மான முடிக்காதே, மயிலே மயிலே மயிலே.
ஓ ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, போடு செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா.
செவ்வந்தி பூ. ப்ரோ, பல்ல மட்டும் கடிக்காத.
எங்க மிருதங்காரு ஜெயபிரியாவும் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்க போறாங்க.
அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், கட் பண்ணி போடுவேன். ஒத்த ரூபா தாரே, ஒரு போட பத்தட்டு தாரே, ஓட்டிக்கிற வாங்க நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஓட
ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா போடு, ஆள் இல்லைன்னா தன்னே நன்னே நானே.
ஏ தன்னை நன்னே தானே தானே நன்னே நானே.
தம்பி எந்திரிக்கிறாவா?
ஜெயா ஓடி போய் நடுமண்டையில நச்சுன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு முடியாந்துருப்பேன்.
மிருதங்க இருக்க
அண்ணே என்னண்ணே அவமானப்படுத்துற? மண்டையில போய் முத்தம் கொடுக்க சொல்ற? என் மச்சானுக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுறா தங்கம்.
நீ உதட்டல.
கிஸ்மி
ஐயோ நான் பிசுமி ஆயிருவேன்.
கிஸ்மி லவலாய் கிஸ்மி. கண்ணவிதுதான் நிஜம் இதுதான் உலகினிலே என யார் வெல்லுவார்? என் மச்சான யார் வெல்லுவார்? ஓ எர்த்துல தண்ணி ஊத்து, எர்த்துல தண்ணி ஊத்துங்கடா, எர்த்துல தண்ணி ஊத்தி இழுக்குது. தண்ணி ஊத்துப்பா எர்த்துல, இழுக்குதுடா தொண்டைய.
அண்ணே எருத்துல தண்ணி பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே கொஞ்சி இருங்க நேரமாச்சு. வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லி பார்த்தா
ரெண்டு பேர்ல யார் முதல்ல வைப்பீங்க?
யாரும் வைக்கிற மாதிரி இல்லை. நீ சுதிய புடி, சுதிய சுதிய வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்க பார்த்தா போரு.
எதை பிடிக்கணும்?
ராசாவே ஓட்டிக்கார ராசாவே.
ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
தேய மகினா தேய மகினா தேய மகினா
டேயமைனா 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 டேயாலோ டேயமைனா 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 டேயாலோ லா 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 லா.
ஆளுலையும் அழகன் தாண்டி
ஆளுல அழகன் தாண்டி
குட்டினா அரும்பு மீசக்காரன் தாண்டி
அரும மீசக்காரன் தாண்டி
குறும்பு எது செஞ்ச என்ன உன்னை கொண்டு போவேன் மானா மதுரை லாலாங்கிற லோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏன் மெதுவா வர செலந்தியா? ஆனா கட்டினவன் கொடுத்து வச்சிருக்கேன், நான் ஒரு மஜரும் பிடுங்க முடியாது.
ஏங்க
என்ன உன்னை தொட்டாத்தேன் உன் புருஷன் பூரா ஆள் சேர்க்கிறேன் அடியாள்.
புருஷன் பூராவா? எத்தனை புருஷன் யாருக்கு புருஷன் பூராங்கிற?
செவத்த உடம்பு காரி செந்தாமர பொட்டு காரி,
போடு
செவத்த உடம்பு காரி செந்தாமர.
செந்தாமர பொட்டுக்காரி.
அவா அவா
அவர் வேணா வந்து ஒரு குத்து குத்திட்டு போக சொல்லு, இங்க வர சொல்லு. ஏன் இங்க வாப்பா ஏத்தா, அவர் லேசா வெதரை பரட்டி கொடுத்தா
அவர் குத்துவார், நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஜாம்பராணி ஓடுவேன்.
என்ன அந்த வெதர்னா கொட்டையானே
ஏன் அவனை அவுத்துக்கிட்டு பாரு, பேசாம பேப்பைய மயனே.
சர்ரா பரதேசி பயமானே.
ஒரே ஒரு குடும்பத்தார்கள் நேர்த்திக்கடை நாடகம் போடுறாங்க. அது இந்த ஐயனார்புரம் கிராமத்தார் அத்தனை பேரும் சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். உண்மை அதை அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சொந்தக்காரங்க.
தட்டுக்கதா தட்டுக்கதா.
நாளை காலையில் நீங்கள் சண்டை போட்டாலும் தெரியாது. இப்போ நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கார். அதானே உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், யார் முகத்தில் யார் முளைக்க போறிய நாளை காலையில்? கொஞ்ச நாளைக்கு இந்த பிறவி என்பது கொஞ்ச நாளைக்கு, யாருமே நிரந்தரமாக அந்த உலகத்தில் வாழ போகிறது கிடையாது. அதனால் ஒத்துமையாக இருங்க. சாமி துடியாக இருக்கு, அவ்வளோதான். பேசாமல் இருங்க. உங்கள் காது குத்துல நீ கவட்டில் விழுந்து கடி, கல்யாண வீட்டில் குடல் கூட்டில் கொண்டு போய் கூட கணேஷ் பையில கொட்டு, அது வேற விஷயம்.